வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூர் சேலை. சிங்கப்பூர் சேலையெல்லாம் ஃபுல் சேலை. அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு வந்து, இப்போ திருப்பி வந்திருக்கு. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். ஒரு வாரமாக கொஞ்சம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஊருக்கு போயிட்டா கடை திறக்கல. இப்போ திங்கக்கிழமையிலேருந்து கடை திறந்துருக்குறோம். உங்களுக்கு மேக்ஸிமம் சனிக்கிழமை வரைக்கும் கடை இருக்கும். வாங்க பாருங்கள். இப்போ கலெக்ஷன்ஸ் போடுறோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது சிங்கப்பூர் சேலை, கீழே சாட்டின் பார்டர், ரொம்ப அருமையாக இருக்கும். கிளாத்து சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரி பிரித்து அளந்து காமிச்சிட்றேன். இங்கே பாருங்கள், எல்லா சாரியும் பிரிக்க முடியாது. இது மேக்ஸிமம் 6 மீட்டர் தான் வரும். இது நல்லா பிராண்டட் சாரி. இந்த பாருங்கள், இதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுமா. ஆஷா பிராண்டு பார்த்தீங்களா? ஆஷா பிராண்டில் சிங்கப்பூர். இதெல்லாம் வந்து துபாய், சிங்கப்பூர் அந்த மாதிரி போகிற சாரீங்க. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான் எங்கள்கிட்ட வர்றது. இதுலேயே மில்லுன்னு செகண்ட்ஸுன்னு ஒட்டி தான் வரும். சின்ன டிஃபெக்ட் வரும், டேமேஜ் எல்லாம் வராது. அதனால தான் இந்த ரேட்டு. இங்கே பாருங்கள், மிச்சப்படி சாரி சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் சாதாரண பூனை சேலை வாங்க போனாலே 450 ரூபா, 500 ரூபாய்க்கு வாங்குறீங்க. இது நல்ல பிராண்டட் சாரி, ரொம்ப நல்லா இருக்கும். அளவும் அளந்து காமிச்சிட்றேன் பாருங்கள். ப்ளவுஸோட சேர்த்து எவ்வளோ வருதுன்னு. 1 2 3 4 5 6 6.30 வருதுங்க ப்ளவுஸோட சேர்த்து. 6 மீட்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபேட்டாக இருக்கிற அக்காலாம் ப்ளவுஸ் வெட்டாதீங்க, மீடியமாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் வெட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. 2 சாரிக்கு 900 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ். 1000 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பர், மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும் இது எப்படி மெட்டீரியல்னு. புதுசாக பார்க்குற சகோதரர்கள், வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. பொங்கலுக்கு நியூ கலெக்ஷன் இது, ரொம்ப அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த சில்பா, இந்த ஆஷா பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா, வருஷத்துலேயே 2 வாட்டி 3 வாட்டி தான் மில்ல இருந்து கொடுப்பாங்க. இது நிறைய ரிஜெக்ஷன் ஆகாது. ரொம்ப மைன்யூட்டாக செக் பண்ணி எல்லாமே ஃபாரின் போகிற சாரி. இது இன்டர்நேஷ்னல் பிராண்டு, ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத்து, பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஆர் ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா, ரெண்டுக்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் அட்ரஸ் நிறையா இருக்குது, வரலாம் வாங்க. தெரியலன்னா ஃபோன் பண்ணுங்கள், அட்ரஸ் சொல்கிறேன் பாருங்கள். சண்டே வந்து எப்பயுமே நம்ம கடை லீவுமா பாருங்கள். சண்டேஸில் எப்பயுமே கடை லீவு.
இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. இது நம்ம வந்து வெறும் 450 ரூபா தான். ஒரு சாரி வேணா ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ் வரும். மினிமம் 2 சாரி 3 சாரி அப்படி எடுத்துங்க. 3 எடுத்தாலும் உங்களுக்கு 100 ரூபாயில் போட்டு தரேன் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நிறையா எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வெயிட் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது டிசைன்ஸ், ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர் இருக்குது, அருமையான டிசைன். இங்கே பாருங்கள், ஒரு பீஸ் வந்து டிசைன் மட்டும் காட்டுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பல்லு, இது இதை பாருங்கள் டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. பிரிச்சோன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இதில் 4 கலர் இருக்குது. அதில் க்ரீன் ஒன்று, பிளாக் ஒன்று, இந்த பாருங்கள் பிளாக் ஒன்று, பிங்க் ஒன்று, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பிங்க்கில் ஒன்று, ப்ளூவில் ஒன்று, மொத்தம் 4 கலர். இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். இதை பாருங்கள், இது ஒரு டிசைன், இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சும்மா super collections, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த சாரீலாம் நிறையா சகோதரர்கள் தைக்க கொடுத்துருந்தீங்க. தைக்க கொடுத்த சகோதரர்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா திடீர்னு எப்போ நான் ஊருக்கு கிளம்புவேன் சொல்ல முடியாது. கொஞ்சம் ஊரில் ப்ராப்ளமாக இருக்கிறனால நான் வந்து போன வாரம் போயிட்டேன். அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து வந்து டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க தைக்க கொடுத்த சகோதரிகள். இப்போ இன்றைக்கி வீடியோ பார்க்குற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. உங்களுக்கு 450 ரூபாய்க்கெல்லாம் அந்த சான்ஸே கிடையாது, இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்காது. இது மில்லில் வந்து சின்ன மைனர் டிஃபெக்டில் ரிஜெக்ஷன் ஆகுறது தான். இதில் வந்து பெரிய டேமேஜ், பெரிய ஹோல்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப மைனூட்டாக பார்த்தா தான் தெரியும். மைனர் டிஃபெக்ட் தான் இது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இது ரிஜெக்ஷன் ஆகுறது. தயவுசெய்து வாங்கக்கூடிய சகோதரிகள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்புறம் வாங்கிட்டு என்ன பை இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லாதீங்க. அந்த மாதிரி சாரீ கிடையாது. ரொம்ப நல்ல quality, branded saree, export quality, நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், இதில் வந்து 4 கலர் இருக்குது. கீழே மேலே இந்த மாதிரி பார்டர் வரும். ஒரு சாரீ மட்டும் டிசைன் பிரித்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இது முந்தானை இந்த மாதிரி தான் வரும். இதில் இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தானை பல்லு, இது சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கலர் வருது. ஒயிட்லலாம் சும்மா லைட்டாக ஸ்டைனு ஏதாவது சின்ன மைனர் டிஃபெக்ட் வரதாம செய்யும். அது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வரும். ஒரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் வரும்.
இந்த பாருங்க, எல்லோ கலர், அதுலேயே எல்லோ, நாங்கள் அதுலேயே ப்ளூ. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அதுலேயே பிளாக்கு. இந்த பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு 450 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் 450 ரூபா தான். க்ரீன் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, பிங்க்கு பாருங்க. இது வந்து சிங்கப்பூர் சேலமா, இது துபாய், சிங்கப்பூர் அந்த மாதிரி கண்ட்ரிக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்டில் தான் நம்மள்ட்ட வர்றது. இதில் மோஸ்ட்லி வந்து நம்ம ஜாயின் சாரி தான் போடுவோம். ஜாயின் சாரி 300 ரூபான்னு போடுவோம். ஃபுல் சாரி எப்பயாவது ஒருக்க வரும். இப்போ வந்திருக்கு, பொங்கலுக்காண்டி ஸ்பெஷலாக வந்திருக்கு ஃபுல் சாரி. கலெக்ஷன்ஸ் கம்மியாக தான் இருக்குது, நிறையா கிடையாது. அதனால் பார்த்து முன்னாடியே கேட்குற சகோதரர்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். அப்புறம் வேணுங்கிற சகோதரர்கள் வீடியோ காலில் பார்த்து எடுத்துங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். இங்கே பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து எப்போ போட்டாலும் வந்து ரிப்பீட் ரிப்பீட் எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க சகோதரர்கள். இது அந்த மாதிரி டிசைன்ஸு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, அருமையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு எல்லாமே சூப்பர் டிசைன்ஸு. இது பாருங்கள், இது ஆஃப் சாரி மாடல், இது பாவாடை தாவணி மாடல். இது பாவாடை தாவணி மாடல் பிரித்து காமிச்சார். Half sari model, half sari model. இதில் வந்து ஒரு 2-3 டிசைன்ஸ் ஆஃப் சாரி மாடல்ஸ் வருது. இதை பாருங்க, இது வந்து பல்லு, இது இந்த ரவுண்டு புட்டா வந்து பல்லு. இது மேலே அப்படியே வரும், மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி வரும். உங்களுக்கு உள்ள ஃப்ளீட்ஸில் இந்த கோடு வரும். ஆஃப் சாரி மாடல் இது. இந்த பார்த்தீங்களா, இது ஃப்ளீட்ஸில் இந்த கோடு வந்துடும். இது வந்து பாவாடை தாவணி மாடல் பார்த்துக்கோங்க. ஆஃப் சாரி மாடலு. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறது இது ரெண்டையும் சேர்த்து அனுப்புங்க, இந்த மாதிரி அனுப்புங்க. இந்த சாண்டலும் இதையும் சேர்த்து அனுப்புங்க, அப்போ தான் தெரியும். நீங்கள் இதை மட்டும் காமிச்சீங்கன்னா தெரியாது. இது ஆஃப் சாரி மாடல். உங்களுக்கு இது வந்து நார்மல் மாடல் தான். இதை பாருங்க, எல்லாமே super collections, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இதுவும் நார்மல் மாடல் தான். இதாங்க, இதுவும் ஆஃப் சாரி மாடல் தான். இந்த பார்த்துக்கோங்க, இது கீழே வந்து ப்ளவுஸ் வந்து பிளைனாக வருமா, உள் சுத்துக்கு வந்து ஃபுல்லாக பிளைனாக வரும், இந்த மாதிரி வரும். மேலே வந்து இந்த டிசைன் வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஜிக்ஜாக் போட்ட மாதிரி வரும் டிசைன். இது வந்து ஆஃப் சாரி மாடலில் ரெண்டு டிசைன் இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்சது லைன் லைனாக போட்டது, இது வந்து ஜிக்ஜாக் டிசைன். ரெண்டுமே ஆஃப் சாரி மாடல் தான். இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. அடுத்து இது பாருங்க, இது வந்து இந்த மாதிரி பிளெயினாக வரும், கீழே மேலே பார்டர் வரும். முந்தானை வந்து இந்த மாதிரி நல்லா சூப்பராக வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும் பல்லு. எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? இந்த மாதிரி வரும் பல்லு. ரொம்ப அருமையான கலெக்ஷனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் 6 கலர் இருக்குது. இந்த பாருங்க, இது ரெண்டும் ஒரு டிசைனு, இது வேறு டிசைனு. இது பாருங்க, இது வேறு டிசைனு. இதில் பல்லு வேறு மாதிரி வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும் பல்லு. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஒன்னோட ஒன்று பெட்டராக தான் இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸுமா, நியூ கலெக்ஷன்ஸுமா. இது மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி 3 சாரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. 3 சாரி வரைக்குமே கொரியர் சார்ஜ் 100 ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 50 ரூபா வரும் கொரியர் சார்ஜ். 2 சாரி எடுத்தாலும் 100 ரூபா வரும். என்ன பை 3 சாரிக்கு 100 ரூபா சொல்லிட்டு 2 சாரிக்கு 100 ரூபா சொல்கிறீங்கன்னு கேட்காதீங்க. 3 எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு தான் போடுறேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்க, ரெட்டு. இது எல்லாத்தையும் பிரித்து காமிச்சோம்னா மடிக்க முடியாதுமா, வீடியோ லென்த்தாக போயிடும். அதனால தான் உங்களுக்கு அப்படியே ஷார்ட்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இதை பாருங்கள், இதில் கூட பாருங்கள் கிரே கலரில். இதை பாருங்கள், பல்லு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரேல பல்லு, கிரே வித் மெஜந்தா கலர், இது ரொம்ப அருமையாக இருக்குது. இது ப்ளூ கலர். அடுத்து பாருங்க, இது வந்து பிராசோல வெல்வெட் பிராசோ. இது ஒரு பண்டல் தான் வந்திருக்கு, நிறைய இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. இது நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம். இது வந்து 6 மீட்டர் இருக்குது. நீங்கள் மீட்டர் கணக்கில் வாங்க போனீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து குறைஞ்சது 150லேருந்து 200 வரும். அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, 150 வச்சா கூட 900 வருது உங்களுக்கு. இது நம்ம போடுறது வெறும் 450ல் போடுறோம், ஆஃப் ரேட்டில் போடுறோம். இது வந்து நீங்கள் சாரியாக கூட வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது 6 மீட்டர் வரும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போடுங்க. இதுக்கு வந்து ப்ளவுஸ் வராது, முந்தானா வராது, ஆல் ஓவர் டிசைன். இது வந்து ரோலில் கட் பண்ணுறது. இது நம்ம ஏற்கனவே நிறையா போட்டிருக்கிறோம், நிறையா சகோதரர்கள் வாங்கியிருக்கிறாங்க. வாங்காத சகோதரிகளுக்கு சொல்கிறேன், இது வந்து அம்பர்லா ஃப்ராக்கு அந்த மாதிரி தைச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். அம்பர்லா ஃப்ராக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இது கொஞ்சம் தான் இருக்குது கலெக்ஷனு. சரி, அதனால இதோட சேர்த்து போட்டுருவோன்னு போடுறேன். இந்த பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையான கலெக்ஷனு. இது நிறையா சகோதரிகள் எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோவோட சேர்த்து ஒரு சின்ன வீடியோவாக இதையும் சேர்த்து போட்டுடலாம் அப்படின்ட்டு போடுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து அந்த ஆஷா பிராண்டில் சிங்கப்பூர் சைடில் ஒன்று இதில் ஒன்று அப்படி கூட கலந்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பிளாக் கிடையாதுமா, ப்ளூ கலர் இது. இங்கே பாருங்கள், இது வந்து பிளாக்கு, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது வந்து வெல்வெட் பிராசோ. வெல்வெட் பிராசோவில் ஃபுல் சாரி தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே ஃபுல் சாரி தான், ஜாயிண்ட் கிடையாதுமா. இது எல்லாமே ஃபுல் சாரி தான், ஃபுல் சாரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா தான். நீங்கள் மினிமம் 2 சாரி எடுத்துக்கங்க. 2 சாரிக்கு 900 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 1000 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆர்டர் போடுறவங்க கொஞ்சம் டக்கு டக்குன்னு போடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே super collections, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது சிங்கப்பூர் சேலை. சிங்கப்பூர் சேலையில ஃபுல் சேலை பார்த்துருக்குறோம். அடுத்து வந்து வெல்வெட் பிராஸோ பார்த்துருக்குறோம். ரெண்டு மெட்டீரியலுமே ஃபுல் சாரீஸ் தான், ஜாயிண்ட் கிடையாது. ரெண்டுமே 450 ரூபா. நீங்கள் மினிமம் 2 சாரி ஆர்டர் போடுங்க. பாருங்க, ஒரு வாரம் வந்து நான் கொஞ்சம் ஊருக்கு போயிட்டனால வீடியோ போட முடியல. மிச்சப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நம்ம இப்போ திங்கக்கிழமையிலேருந்து கடை திறந்துட்டோம். வரக்கூடிய சகோதரர்கள் நேரில் கூட வந்து பாருங்கள். இல்லை நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம், ஆன்லைனில் புக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.